வணக்கம். கற்பூரவள்ளியின் மகத்துவமான மருத்துவ குறிப்புகள். கற்பூரவள்ளி ஒரு சிறந்த கிருமி நாசினியாகும். இதனால்தான் நம் முன்னோர்கள் வீட்டின் முன்புறம் துளசியுடன் கற்பூரவள்ளியும் நட்டு வளர்த்தனர். இரண்டும் விஷக்கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டவை. கற்பூரவள்ளியை தென்னை மரத்தை சுற்றி நட்டு வைத்தால் எந்த வகையான பூச்சிகளும் தென்னையை தாக்காது. கற்ப மூலிகைகளில் கற்பூரவள்ளிக்கு சிறந்த இடம் உண்டு. இதனால்தான் இதன் பெயரும் கூட கற்பூரவள்ளி என்று அழைக்கப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற மருந்தாக கற்பூரவள்ளி அமைகிறது. இந்தியாவில் தமிழகம், கேரளா, கர்நாடகா பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. இதன் இலை வட்ட வடிவமாக பஞ்சு போன்று காணப்படும். இதில் காரத்தன்மை கொண்ட நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. கற்பூரவள்ளி இலைகளை காய வைத்து பொடி செய்து அதனுடன் காய்ந்த தூதுவளை, துளசி பொடிகளை சம அளவு எடுத்து புட்டியில் அடைத்து வைத்து கொண்டு தினமும் காலை வேளையில் குழந்தைகளுக்கு ஒரு சிறு தேக்கரண்டி அளவு தேனில் குழைத்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் இருமல், ஈழை போன்றவை நீங்கும். சளியின் தொல்லையும் குறையும். கற்பூரவள்ளி இலையை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி அதனுடன் காய்ந்த வேப்பிலை, வில்வம், அத்தி இலை, துளசி இலை, தும்ப இலை, தூதுவளை, ஆடாதொடை, நெல்லி, கீழாநெல்லி இவற்றை சம அளவு எடுத்து அதனுடன் சுக்கு, மிளகு, மஞ்சள் தூள், தனியா பொடி கலந்து ஒரு பாட்டிலில் அடைத்து வைத்துக்கொண்டு தினமும் 3 வேளையும் வேளைக்கு 2 ஸ்பூன் அளவு எடுத்து நீரில் கொதிக்க வைத்து அருந்தி வர வேண்டும். இவ்வாறு அருந்தி வந்தால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மூச்சு கிளை குழல்களில் தொற்று நோய்களின் தாக்குதல் எதுவுமின்றி பாதுகாக்கும். சுருங்கியுள்ள மூச்சு குழல்களை விரிவடையச் செய்து சீராக செயல்பட வைக்கும். ஆஸ்துமாவுக்கு இது நல்ல மருந்து. குழந்தைகளுக்கு உண்டான மார்பு சளி நீங்க சிறு குழந்தைகளுக்கு மார்பில் சளி கட்டி கொண்டு இறுகி போயிருக்கும். இதனால் குழந்தைகளுக்கு அடிக்கடி மூச்சு விட முடியாமல் திணறுவார்கள். சில சமயங்களில் இது ஆஸ்துமா, காசநோயாக கூட மாற நேரிடும். இவர்களுக்கு கற்பூரவள்ளி இலையையும் துளசி இலையையும் சம அளவு எடுத்து சுத்தம் செய்து லேசாக வதக்கி சாறு எடுத்து 5 மில்லிகிராம் அளவு தினமும் காலை வேளையில் கொடுத்து வந்தால் மார்பு சளி அறவே நீங்கும். கற்பூரவள்ளி இலை, தூதுவளை, வல்லாரை இவற்றை சம அளவு எடுத்து பொடியாக்கி அதில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து 100 மில்லி தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து 50 மில்லியாக சுண்ட காய்ச்சி அதனுடன் சிறிது பனங்கற்கண்டு கலந்து அருந்தி வந்தால் நுரையீரல் பாதிப்பு நீங்கும், மூச்சுக்குழல் அடைப்பு சீராகும்.
கற்பூரவள்ளி சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து காலை வேளையில் அருந்தி வந்தால் மூக்கில் நீர் வடிதல், சளி, இருமல், தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல் குணமாகும். கற்பூரவள்ளி உடலை நோயின்றி காப்பது போல் வீட்டையும் விஷப்பூச்சிகளிலிருந்து காப்பாற்றும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.